அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு.
ம், அவ்வளோதான்.
இந்த சிவகங்கை மக்கள் அறிவு பெற வேண்டும் என்பதற்காக, இந்த சிவகங்கை மக்கள் அறிவு பெற வேண்டும் என்பதற்காக 3 ஆண்டுகளாக தொடர்ந்து இவர்கள் மேல் பேரன்பு கொண்டு புத்தக திருவிழா நடத்துகிற இந்த மக்களுக்கு முதல் நன்றி.
ஆ, சபாஷ் சபாஷ். ம்,
ஊர் உலகம் முழுவதும் போய் பேசுகிறோம், தொலைக்காட்சிகளில் பேசுகிறோம், யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் பூராத்திலே வர்றோம்.
அதானே
நம்ம ஊரில் யாருமே பேசவே கூப்பிடல நடுவர் அவர்களே.
அதானே.
அப்படி என்னைய முதல் முதலாக சிவகங்கை மண்ணில் பேச வைத்து என் மீது அன்பு கொண்ட உங்களுக்கும் எனது நன்றி.
ஏன்னா நீ அறிவா பேசுகிறப்பா.
அன்பு இருக்கிறதுனால நடுவர் அவர்களே. நண்பர் ராகவேந்திரன் ரொம்ப அருமையான பேச்சாளர், எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும்.
ஆ, நியாயமா.
ரொம்ப நியாயமா ஒரு கேள்வி கேட்டார், ரொம்ப நியாயமா கேட்டார்.
ம்
காந்தி உங்களுக்காக வாழ்ந்தார், என்ன பண்ணீங்க? துப்பாக்கியை கொண்டு சுட்டிங்க, நபிகள் நாயகத்தை கல்லால் அடிச்சிங்க, புத்தரை கல்லால் அடிச்சிங்க. ஆமா, அவங்களுக்கெல்லாம் அறிவு இல்லைன்ட்டார். சரி பரவாயில்ல ஒத்துக்கிறேன், அவங்களுக்கெல்லாம் அறிவு இல்லை, சரி.
ம். ஏ கலவரத்தை உண்டு பண்ணிடாதப்பா நீ வேற.
ஆனா அன்பு இருந்ததுனால கல்லால் அடிக்கிறாங்கன்னு நபிகள் அன்னைக்கு போயிருந்தா, கல்லால் அடிக்கிறாங்கன்னு புத்தர் போயிருந்தா, துப்பாக்கியால சுற்றுவாங்கன்னு காந்தி போயிருந்தா, இன்றைக்கு காந்தியையும் புத்தரையும் நபிகளையும் இந்த மேடை பேசி இருக்காது.
ஆ, அன்பு. ம் ம் ம்.
அறிவாளிகள் புத்தகத்தை படிக்கிறார்கள், அன்புடையவர்கள் புத்தகத்தில் படைப்புகளாக மாறுகிறார்கள்.
சபாஷ்.
சுவாமி விவேகானந்தரை பத்தி சொன்னாங்க, ரொம்ப முக்கியமான ஒரு வீரத்துறவிங்கிற பேர் அவருக்கு மட்டும் தான் கிடைச்சு.
ம்.
அவரை பத்தி பேசணும் எல்லாரும்.
ஆ, ம்
அவர் அமெரிக்காவுக்கு போனார். எங்க இருந்து போனாரு? ராமநாதபுரத்திலிருந்து போனார்.
ம். ராமநாதபுரம் மன்னருடைய உதவியால் போனார்.
அழைப்பு விவேகானந்தருக்கு வரல.
ம்
இந்து மதத்தை பற்றி பேசுவதற்கு இந்த தமிழ் மண்ணிலிருந்து ஒருவர் வர வேண்டும்னு ராமநாதபுரம் மன்னர் சேதுபதிக்கு அழைப்பு வந்துச்சு.
ம்.
நாம் பேசுறதை விட இந்த இளம் துறவி பேசினா நல்லா இருக்கும்னு விவேகானந்தருக்கு மேல இருந்த அன்பால் கொடுத்த வாய்ப்பு அங்கே சிக்காக போச்சுன்னா அன்பு தான் இங்கே ஜெயிச்சு. விவேகானந்தர் பேச்சுக்கு இன்னைக்கு வரலாற்றுல சான்றுகள் இருக்கு. அமெரிக்கா மண்ணு எந்திரிச்சுன்னு கைதட்டுச்சுன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஏன் கைதட்டினாங்க? அவர் என்ன சொல்லி கைதட்டு வாங்கினாரு?
அதை சொல்லுங்க.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளேன்னு சொன்னார், கைதட்டினார். அன்பு எல்லா இடத்துலையும் ஜெயிக்கும் நடுவர்களே. ஜெயிக்கணுங்கிறத எதிர்பார்க்காம ஜெயிக்கும்.
அதான்.
நீங்க அன்புக்கு அறிவுக்கும் பெருசா ஒன்றும் நீங்க கஷ்டம்லாம் பட வேணாங்க. ஒரு சின்ன இயல்பான உதாரணம் சொல்றேன்.
ஆ
புத்தகத்துள்ள விட்டு வெளியே போறீங்க, ரோட்டில் ஒரு ஆடு அடிபட்டு கிடக்கு.
ஆ,
ரோடு ஆடு ரெண்டை வச்சு அன்பை அறிவை நான் விரும்பிட்டு கேட்டேன்.
அவ்வளோதான்.
வாயில தண்ணி வந்தா அது அறிவு, கண்ணுல தண்ணி வந்தா அது அன்பு.
ஆஹா,
இவ்வளவுதான் அன்புக்கு அறிவு. ஏன் உற்ற நேரத்தில் அதான் அவருக்கு உற்ற நேரம்னு போனார். அதுவும்
ஆடு இலசா இருக்கேன்னு வாயில தண்ணி வந்தால் அறிவான். ஐயோ அப்படி உயிர் செத்து போச்சேன்னு கண்ணில் தண்ணி வந்துச்சுன்னா அது அன்பாம்ங்க.
அரவசரா கிடந்த ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போயிடலாம்ல.
அது கல்லல்ங்கிறத நிரூபிக்கிறாப்புல பாருங்க. சரி, பக்கத்தில் அந்த பக்கம் அடிக்கடி போகாதப்பா, ஆலங்குடி பக்கம்னா கேட்க மாட்டேங்கிறாப்புல.
ஏன் மாநகரில் நல்லா கிடைக்குதுன்னு அங்கே போயிடுறேங்க.
சரி சரி.
ஒரு குழந்தைய ஒரு அப்பா என்ன பண்றாரு, ஒரு மெடிக்கல் ஷாப்பு கூட்டி போறார். குழந்தைக்கு விளையாட்டா ஞாபகம் இருக்கணுங்கிறக்காக கேட்கிறாரு. இது வண்ணதாசனுடைய கவிதை, நீங்களாம் ரொம்ப ரசிப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
ம்.
குழந்தை கேட்கிறார், தாத்தாக்கு என்ன டேப்லெட்? குழந்தை சொல்லுது பிபி டேப்லெட். பாட்டிக்கு என்ன டேப்லெட்? Sugar tablet. அப்பா மறந்துட்டு டக்குன்னு கடைக்காரர்கிட்ட சொல்றாரு, அண்ணே ஒரு வாயிட்டு எறும்பு மருந்து. எறும்பு மருந்து எதுக்கு? எறும்பு போட்டு தள்ளுறதுக்கு. அந்த குழந்தை கேட்டிருக்கு, நம்ம வீட்டில் இருக்க எறும்புக்கு உடம்பு சரியில்லையாப்பான்னு கேட்டுச்சான். நம்ம வீட்டில் இருக்கிற எறும்புக்கு உடம்பு சரியில்லையாப்பான்னு கேட்டுச்சான்.
ஆஹா.
வண்ணதாசன் அந்த கவிதை எப்படி முடிக்கிறாரு? அதற்கு பிறகு எறும்பு மருந்தை நானும் கேட்கவில்லை, கடைக்காரரும் கொடுக்கவில்லை.
சே.
இதனாலதான் குழந்தைகளை கடவுளோட ஒப்பிடுறோம். லவ் is காடுன்னு சொன்னார் இல்லையா? கடவுளுக்குமே அன்பு தேவைப்படுது. இன்னைக்கு ஒரு வீட்டில் கடவுள் கனவுல வந்துட்டாராம். கனவுல வந்துட்டு, தம்பி உங்க வீட்டை விட்டு நான் போறேன், உங்க வீட்டுல இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆக போறேங்கிறார் கடவுள். இவருக்கு பதட்டம், குடும்ப தலைவனுக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். ஐயா உடனே நான் முடிவெடுக்க முடியாது, குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்டெல்லாம் நான் டிஸ்கஸ் பண்ணி எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, நாளைக்கு வந்து சொல்லுங்க. சரி, காலைல எந்திரிக்கிறாரு, எல்லாரையும் கூப்பிடுறாரு. இது மாதிரி கனவுல கடவுள் வந்துட்டாரு, ஒரு நாள் தான் டைம், என்ன வேணும்னு கேட்கிறாரு. மனைவி சொல்றாங்க, எங்க இந்த ரூமு ஃபுல்லாக காசா வேணும்னு கேளுங்க, நமக்கு அது போதுங்க, பொழைச்சிக்கலாம். மையம் ஓடியாரு, அப்பா காசெல்லாம் வேணாம், ஸ்டாக் மார்க்கெட்டில் நமக்கு ஷேர்ஸாக வாங்கிட்டோம்னா காலத்துக்கும் நமக்கு நிற்கும்பா. மக ஓடியான்னு சொல்றா, ஐயோ காசு ஷேர்லாம் வேணாம், இந்த உலகத்தோட அழகான பெண்ணா என்னை மாத்திருங்க, நான் நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஒரு பாட்டி அந்த வீட்டில் இருந்த அந்த அவரோட குடும்பத்திலோட அம்மா சொல்கிறாங்க, அப்பா அந்த காசு பணம் அழகு அதெல்லாம் வேணாம்ப்பா, அன்பு வேணும்னு கேளு, அது இருந்தால் நம்ம பொழைச்சிக்கலாம் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்களாம். இவருக்கு ஏதோ அம்மா சொன்னதை கேட்கணும்னு தோணிருக்கு அன்னைக்குன்னு பார்த்து. நைட்டு தூங்குறாரு, கனவுல கடவுள் வர்றாரு. இவர் சொல்றாரு, கடவுளே எனக்கு அன்பை கொடுங்க. கடவுள் சொன்னாரா, அது உங்க வீட்டில் இருந்தா நான் ஏன்டா உன் வீட்டை விட்டு போறேன்னாராம். ஏண்டா உன் வீட்டில் அன்பு இருந்தா நான் ஏன்டா போறேன், அது இல்லைன்னா நான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன்னாரா. கடவுள் உங்க வீட்டில் இருக்கணும்னாவே அன்பு வேணும். நீங்க போகன் சங்கர் இப்படி ஒரு கவிதை எழுதுறாரு, எந்த பிரார்த்தனையும் வைக்காமல் சும்மா சலாம் மட்டும் போட்டுவிட்டு நகர்ந்து போகிற பக்தனை பார்த்து கடவுள் விட்ட பெருமூச்சில் நிறைகிறது கோவில். பிறகு நினைத்துக் கொள்கிறார், இவன் ரொம்ப நல்லவன்டான். யாரு? கடவுளாம். சாமி முறையில் நம்மளுடைய அறிவை நீங்க பார்க்கணுமே. தென்கச்சி சொல்லுவார், அவருடைய நண்பரோட கோயிலுக்கு போனாராம். வெளியே அந்த அர்ச்சனை சாமான்லாம் வாங்குறப்ப அந்த நண்பர் சொல்லியிருக்காரு, நல்ல முத்திரை தேங்காயா கொடுங்கன்னு இருக்காரு. உடனே தென்கச்சி கேட்டிருக்காரு, ஏன் பிள்ளையாருக்கு முத்திரை தேங்காய்னா ரொம்ப பிடிக்குமா? இல்லை இல்லை, சட்னி வச்சா என் மனைவிக்கு ரொம்ப பிடிக்கும் இருக்கார். அறிவாளிகளுடைய பக்தி இப்படி. அவங்க கோயிலுக்குள்ள போயிட்டாங்கன்னா வெளியே போட்ட செருப்பை வேணா திருடிடுவானா, இந்த சாமியார் ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிப்பாரு, நம்ம அந்த கோயிலில் ஒரு கேண்டீன் கவுண்டர், இப்படியே தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அறிவு உங்களை சாமி கூட நிம்மதியா. கோவிலில் மட்டும்தான் கடவுள் இருப்பான். குடும்பத்தில் வேணும் அன்பு. நடுவர் அவர்களே, குடும்பத்தில் அன்பு வேணும். நீங்கள் ஒருத்தர் என்ன பண்றாரு, ஒரு பொது வெளியில பார்க்கிறார், ரொம்ப வித்தியாசமான ஒரு இறுதி ஊர்வலம் போய்கிட்டு இருக்கு. ஒரு 2 சவப்பெட்டி எடுத்துக்கிட்டு ஒரு கூட்டம் நடந்து போயிட்டு இருக்கு. அதுக்கு பின்னாடி ஒருத்தர் ஒரு நாய்க்குட்டியை வச்சுக்கிட்டு நிற்கிறார். அதுக்கு பின்னாடி ஒரு நெடி, ஒரு பெரிய லயன்ல வரிசை ஆண்கள் நடந்து வராங்க. நீங்க எல்லாம் கேட்கணும். ஒரு 2 சவப்பெட்டி, ஒரு ஆண் கையில் ஒரு நாய் வச்சிருக்காரு, பின்னாடி ஒரு பெரிய வரிசையில் ஆண்கள் வராங்க. இவருக்கு ஆர்வம் தாங்க முடியல, என்னன்னு கேட்டே ஆகணும். போய் கேட்கிறாரு அந்த ஆள்கிட்ட, ஐயா தப்பா எடுத்துக்காதீங்க, ரொம்ப வித்தியாசமா இருக்கு இந்த இறுதி ஊர்வலம், இது என்ன? அவர் ரொம்ப வருத்தத்தோட, இல்லைங்க இந்த முதல்ல போற சவப்பெட்டி என்னுடைய மனைவியுடைய சடலம், நான் கையில் வச்சிருக்க நாய் என் மனைவியை கடிச்சு கொன்றுச்சு, ஐயோ மன்னிச்சுங்க. ரெண்டாவது என் மாமியாருடைய சடலம், அதை தடுக்க போனாங்க, அவங்களையும் கடிச்சு கொன்றுச்சு, அதான் இப்படி போயிட்டு இருக்கேன். இவர் சொன்னார், ஐயா நான் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்கிறாதீங்க, இந்த நாயை எனக்கு 2 நாள் வாடகைக்கு தர முடியுமான்னு கேட்டிருக்காரு. இப்போ அது வேடிக்கையே கிடையாது, அவர் பதில் சொல்லியிருக்காரு. அப்போனா பின்னாடி வர வரிசையில் போய் இல்லைங்கன்னு இருக்காரு. பின்னாடி பெரிய லைன் வரான், இவன் பூரா அதுக்கு வரான். குடும்பத்தில் அன்பு வேணும் நடுவர்களே. நீங்கள் இப்போ சமீபத்தில் ஆஸ்திரேலியாவில் ஓபன் டென்னிஸ் நடக்குது. 22 வயசு இத்தாலி பையன், ஒரு பேர் ஜானிக் சின்னர், ஜெயிச்சிட்டார். 22 வயசு பையன் ஓபன் டென்னிஸ் ஜெயிக்கிறார். எல்லாரும் வாழ்த்துறாங்க, பேட்டி எடுக்கிறாங்க. சொல்லுங்க என்ன உங்க வெற்றிக்கு காரணம்? அந்த பையன் சொல்றான், எங்க அம்மா அப்பா தான் என் வெற்றிக்கு காரணம், எங்க அம்மா அப்பா தான் என் வெற்றிக்கு காரணம். ஏன்பா? எனக்கு அவர்கள் எந்த அழுத்தமும் கொடுக்கவில்லைன்னு சொன்னார். இன்னைக்கு நம்ம வீட்டு நிலைமை யாராவது யோசிச்சு பாருங்க. 4 மணிக்கு அவன் அரை தூக்கத்தில் எழுப்பி அவன் படிச்சு பாஸ் ஆனா கூட வீட்டை விட்டு ஓடி போயிடுவான். அறிவுக்கு அன்புக்கு என்ன தெரியுமா வித்தியாசம் நடுவர்களே? அன்பு உங்களுக்கு துணிவை கொடுக்கிறது, அறிவு உங்களுக்கு துணிவை கொடுக்கிறது, அன்புதான் உங்களுக்கு பணிவை கொடுக்கிறது.
ம் ம்
துணி வேணுமா பணிவு வேணுமாங்கிறத முடிவு பண்ணுங்க. நீயா நானான்னு ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில ஒரு அம்மா வந்து சொல்றாங்க, சிங்கிள் பேரண்ட்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் உட்கார வச்சிருக்காங்க. அந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு 2 பசங்க, என் கணவர் என்னை விட்டுட்டு மறையும் போது எனக்கு 28 வயசு, நான் திருமணம் பண்ணிக்கணும்னு சொல்லி குடும்பத்தில் பெரிய அழுத்தம், என்னால் தனியாக வாழ முடியல, என் பிள்ளைங்க தடுமாறிடுவாங்க, நான் ஒரே ஆளாக வைராக்கியம் பண்ணேன். ஆனால் என்னால் வெளியே எங்கேயும் போக முடியாது, எல்லாரும் என்னை வேற மாதிரி பார்ப்பாங்க, என் பிள்ளைய வளர்ந்துருவாயின்னு மூச்சை பிடிச்சிட்டு 20 வருஷம் ஓடினேன். இன்னைக்கு என் பிள்ளைங்க என்னைய ராணி மாதிரி பார்த்துக்கிறாங்க, நான் கௌரவமாக இருக்கேன், என் கணவர் இருந்தால் கூட பார்த்துருப்பாங்களான்னு தெரியலங்கிற. இதை அம்மாக்கள் மட்டும்தான் செய்ய முடியும்னு சமூக ஊடகத்தில் பதிவிடுறேன். அது கீழே ஒரு நண்பர் எனக்கு தனியாக வந்து இன்பாக்ஸில் மெசேஜ் பண்ணுறாரு, நண்பா நீங்கள் சொன்னது போல் எங்கள் அப்பா தவறும் போது எங்கள் அம்மாவுக்கு வயசு 28, நாங்கள் 4 ஆம்பளை பசங்க, இன்றைக்கி அதில் 2 பேர் போலீஸு, நான் வக்கீல், என்னுடைய தம்பி MBA முடிச்சுட்டு ஒரு ஐடி கம்பெனியில் மேனேஜராக இருக்காங்கிற. அறிவு உங்களை வியூகம் வகுக்க செய்யும், அன்புதான் உங்களை தியாகங்கள் செய்ய வைக்கும்.
ம்.
அன்பு அறிவு ஜெயிக்கவே முடியாது நடுவர்களே. உற்ற நேரத்தில் அன்பு, நீங்க ஒன்றும் இல்லை, சமூகத்தில் அன்பு இல்லைன்னு வைங்க. ஒரு சாதாரணமாக ரோட்டில் பாருங்க, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு மருத்துவ வசதிகள் கூடி போச்சு, 108 ஆம்புலன்ஸ் அடிச்சா உடனே வருது, எல்லாம் ஆகி போச்சு. ஆனால் ஒரு ஆக்சிடென்ட் நான் சமீபத்தில் பார்க்குறேன், எல்லாரும் சுற்றி கூடிடுவாங்கல்ல, ஃபோட்டோ எடுத்து சோசியல் மீடியாவில் உடனே போடணுமா இல்லையா? ஒரு ஆள் சொல்றாரு, சோடா வாங்கிட்டு வாங்க, சோடா வாங்கிட்டு வாங்க, வேமா சோடா வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கி இவர் மடக்கு மடக்கு குடிச்சார். இல்லைங்க ஆக்சிடென்ட் பார்த்தா எனக்கு கிருகிருன்னு வரும்ட்டார்.
இங்கே
இதாவது பரவாயில்ல. அன்னைக்கு மெட்ராஸ் பைபாஸில் போயிருக்கல ஒரு வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் அடித்து ரோட்டில் விழுந்து கிடக்காங்க. கொண்டே 108 ஃபோன் பண்ணி அவங்களை உள்ளே ஏற்றி அனுப்பி விட்டு ரொம்ப சிரமப்பட்டு நான் ஹெல்ப் பண்ணி உள்ளே அனுப்புனதுக்கப்புறம் அந்த அம்மா அந்த ஐயா கையை பிடிச்சாரு. தம்பி யார் பெற்ற பிள்ளையோ தெரியல, எங்களுக்கு அவ்வளோ உதவி பண்ணால் இதே மாதிரி ஒரு நாள் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னாரு.
அறிவு நடுவர் அவர்களே, இதே அறிவு. ஒரு ஆள் அடிபட்டு கிடக்குறான்னா அவனை என்ன ஏதுன்னு யோசிக்காம தூக்கி மடியில வச்சு ஆட்டோவை பிடிச்சி பக்கத்தில் இருக்க ஆஸ்பத்திரி போறதுக்கு ஒரு அன்பு வேணும்ல. அது இங்க என்ன இன்னைக்கு எங்கே இருக்குன்னு நான் கேட்கவே மாட்டேன். இருக்கு, அன்பு இருக்கு. 2024 ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் உள்ள கணக்கெடுப்பு 189 உடல் உறுப்பு தானங்கள் செய்யப்பட்டிருக்கு. 48 சிறுநீரகம், 27 கல்லீரல், 10 இதயம், 13 நுரையீரல் கொடுத்துருக்காங்க. அன்பு இன்று அதிகரித்து இருக்கிறது. நீங்க சொல்லலாம், மருத்துவர் வந்தா தானங்க அந்த ஆபரேஷன் பண்ண முடியும், அறிவு தானங்க அங்கே நிக்குது. ஆமா, மருத்துவர் வந்தா ஆபரேஷன் பண்ண முடியும். இதயம் கிடைக்கலன்னு அவர் இதயத்தை எடுத்து பொருத்திடுவாரா? கொடுக்கறதுக்கு ஒருத்தரோட அன்பு வேணும். இங்கே கொடுக்கறது இங்கே ஒருத்தரோட அன்பு வேணுங்க.
சபாஷ்.
அறிவு உங்களை மனிதனாக்குகிறது, அன்புதான் உங்களை புனிதனாக்குகிறது. இதை நீங்க மறந்துடவே கூடாது, இதை நீங்க மறந்துடவே முடியாது. 1964 தனுஷ்கோடியில் ஒரு கேட் கீப்பர் எப்படி அவ்வளவு பேருடைய உயிரையும் காப்பாத்தினாரோ அதே போல தூத்துக்குடியில் வெள்ளம் வந்துச்சு. ஸ்ரீவைகுண்டத்தில் ஒரு கேட் கீப்பர் தான் ஒரு ட்ரெயின்ல இருந்த அத்தனை பேரோட உயிரையும் காப்பாத்தினார்.
போபால் விஷவாயுலையும் அப்படித்தானே, ஒரு ரயில்வே தொழிலாளியை அங்கிருந்த மேனேஜர் தான் காப்பாற்றினார்.
ஒரு தனி மனிதனுடைய அன்பு இந்த சமூகத்தை மேம்படுத்தும். ஒரு தனி மனிதனுடைய அறிவு இந்த சமூகத்தை மேம்படுத்தும். ஒரு தனி மனிதனுடைய அன்பு இந்த சமூகத்தை உற்ற நேரத்தில் காப்பாற்றும். தலைப்புக்குள்ள வந்துட்டேன் பாருங்க.
பரவாயில்ல, அவனே இப்போதான் அவன் அறிவால் உணர்றான், நம்ம வந்துட்டான் அப்படின்ட்டு.
அந்த அன்பு கண்ணை மறைச்சிருச்சு நடுவர் அவர்களே.
அன்பு பரவாயில்ல.
அந்த நிகழ்வுல கலந்துக்கிற நம்ம மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் இந்த வார்த்தையை பதிவு பண்றாங்க. இந்த மன்றத்தில் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அந்த கேட் கீப்பரை கூப்பிட்டு பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே அந்த ட்ரெயினில் இருந்த ஒருத்தர் சொல்கிறாரு, எங்களுக்கு சாப்பாடு தேவைப்பட்டுச்சு, ஒரு வயசான அம்மா 2 தக்காளி 3 வெங்காயம் 4 பிரெட்டை எடுத்துகிட்டு வந்தாங்க. என்னம்மா இதை கொண்டாடுறீங்கன்னு கேட்டதுக்கு இதுதான் என்னுடைய அடுத்த 2 நாள் சாப்பாடுனாங்க. என்னம்மா 2 நாள் சாப்பாடு எங்கிட்ட கொடுக்குறீங்கன்னா, அப்பா நான் இங்கே தான் இருக்கேன், நான் ஏதாவது பண்ணிக்கிறேன், நீங்கள் இதை விட்டு போக முடியாது, சாப்பிடுங்கன்னு அந்த அம்மா சொன்னாங்க.
ம்
சு வெங்கடேசன் அவர்கள் இந்த வார்த்தையை பதிவு பண்ணுறாங்க. தொழில்நுட்பம் தோற்கிற இடத்தில் மனிதம் ஜெயிக்கிறதுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. உற்ற நேரத்தில் அன்பு ஏன் முக்கியங்கிறத நான் சொல்றேன். ஏன் காதலில் அன்பு வேணுங்க. நீ காதலில் அன்பு இருக்கா? இருக்கு, ஒரு ஓரமாக இருக்கு. என் நண்பன் ஒரு பிள்ளை ரொம்ப நாளாக காதலிச்சாண்டு ஒரு பிள்ளை திருமணம் செஞ்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டான். சரிடா எல்லாரும் வாழ்த்தோம். ஒரு 2 நாள் கழிச்சு வந்து சோகமாக இருந்தேன். என்னடா இல்லை நேற்று பீச்சுக்கு கூட்டி போனேன் என் ஆளை, நல்ல விஷயம் தானே. அவன் சொன்ன ஒரு விஷயத்தில் நான் ஸ்தம்பிச்சு போயிட்டேன். என்ன சொன்னேன்? இல்லைடா 2 வீட்லையும் பேசிட்டோம், எல்லாம் முடிவாகி போச்சு, 2 மாசத்துல கல்யாணம் முடிவு பண்ணிட்டாங்க. நான் அவர்கிட்ட கேட்டேன், ஏம்மா எல்லாம் முடிவாகி போச்சு, நம்ம இன்னும் 2 மாசத்துல குடும்ப வாழ்க்கைக்குள்ளே போக போகிறோம், 50,000 ரூபா தான் சம்பாதிக்கிறேன், உனக்கு போதுமா அப்படின்னு கேட்டிருக்கேன். இப்போ அந்த பிள்ளை யோசிச்சிருக்கு. இவன் பயந்துட்டான், என்னம்மா நான் 50,000 சம்பாதிக்கிறேன் உனக்கு எப்பயோ தெரியுமே, ஏன் இப்போ யோசிக்கிறேன்? இல்லடா 50,000 சம்பாதிக்கிறது எனக்கு போதும், நீ என்ன பண்ணுவேன்னு இருக்க அந்த பிள்ளை.
இவன் தெரிச்சு ஓடியாந்துருக்கான். காதல் எனக்கு எங்கே அன்பு இருக்கு? ஏன் நல்லா யோசிச்சு பாருங்க. அறிவு உங்களை யோசிக்க வைக்கும், அன்புதான் உங்களை நேசிக்க வைக்கும்.
சபாஷ்.
உண்மையா பொய்யா? உண்மையா பொய்யா? வியாபாரத்தில் அன்பு வேணும் நடுவர்களே. எதுக்கு தொழில் தர்மம்னு ஒரு வார்த்தையை தமிழில் கண்டுபிடிச்சேன்? வியாபாரத்தில் ஒன்றும் இல்லை, ஒரு கிராமத்தில் சொல்கிற கதை இது. ஒரு சின்ன வளர்கிற பிள்ளைகளுக்கு சொல்லுவாங்க, அவன் நாளைக்கு தொழில் வீரானா அவன் வந்து இதை வச்சுக்கணும் மனசுலங்கிறதுக்காக. ஒரு வயசான பாட்டி, கீரை விற்கிற பாட்டி வருது, கீரை கீரைன்னு விற்றுக்கிட்டு வருது. ஒரு வீட்டுக்குள்ளேருந்து ஒரு வயசான ஒரு அப்பத்தா வர்றாங்க. எவ்வளோம்மா கீரை? இதெல்லாம் ஒரு குட்டி பையன் கவனிக்கிறான். எவ்வளோம்மா கீரை? 2 8 20 ரூபா. 2 8 15 ரூபா தான் தருவேன். நம்ம ஆளுங்க பண்ணுவாங்க, நம்ம வீட்டில் பாட்டிகள்லாம் பண்ணுவாங்க, பார்த்துருப்பீங்க நீங்கள் சந்தைகள். ஆத்தா மொத போனி காசை குறைக்காத, 2 8 20 ரூபா, 5 ரூபாயில என்ன போயிடும்? அதெல்லாம் கிடையாது. 2 8 15 ரூபா கொடுத்தினா வாங்கிக்கிறேன், இல்லைன்னா வேணாம். இந்த பாட்டி ஒத்த காலில் நிற்கிது. அந்த அம்மா சரி என்ன பண்ணுறது சொல்லி 15 ரூபாயை வாங்கிக்கிட்டு 2 கட்டு கீரையை கொடுத்துட்டு நகரும் போது அந்த கீரை வித்த அம்மா என்ன ஆயிடுச்சு, மயக்கம் போட்டு கீழே விழுந்து, மயக்கம் போட்டு கீழே விழுந்துருச்சு. பதறி போய் தண்ணி தெளிச்சு எழுப்புனா, என்ன அத்தா காலையில் சாப்பிட்டியா? இல்லை சாப்பிடல. போடா உள்ள போடா, உள்ள போ. 4 இட்லி கோழி குழம்பெல்லாம் ஊற்றி கொண்டாந்து அந்த அம்மா சாப்பிட்டுச்சு, அமுச்சு வச்சுட்டாங்க. இப்போ அந்த பையன் முறைச்சிருக்கேன் அந்த பாட்டியை, ஏய் ஒழுங்கா 20 ரூபாயை கொடுத்து கீரை வாங்கியிருந்தீன்னா அந்த அம்மா அப்பவே போயிருக்கும், 5 ரூபா தான் நீ லாபம். இப்போ குழம்பு இட்லி எல்லாம் கணக்கு பண்ணால் 100 ரூபா வந்திருக்கும், 95 ரூபா உனக்கு லாஸ் அப்படின்றீங்க அந்த பையன் பேரை. இப்போ அந்த பாட்டி சொன்னிச்சா, தம்பி நான் முதல்ல ஒன்று பண்ணேன் பாரு, அது வியாபாரம். ரெண்டாவது ஒன்று பண்ணேன் பாரு, அது மனிதம். வியாபாரத்தில் ஒருபோதும் மனிதம் இல்லை, மனிதத்தில் ஒருபோதும் வியாபாரம் இல்லைன்னு சொன்னாங்களா அந்த பாட்டி. ஏன் ரத்தன் டாட்டான்னு ஒரு மனிதனை கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் இன்னைக்கு ஃப்ளைட்ல இருந்து நம்ம வீட்டில் இருக்க உப்பு வரைக்கும் டாட்டா எல்லாரும் பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலையும் இருக்குல்ல. ஆனால் அம்பானி தான் பணக்காரன், அதானி தான் பணக்காரர்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த டாட்டா நிறுவனம் என்னதாங்க பண்ணுது? டாட்டா நிறுவனம் தன் ஒட்டுமொத்த வருமானத்தில் 66% இந்த மக்களுக்காக, தொண்டு நிறுவனங்களுக்காக கொடுக்குது. 1 ரூபா 2 ரூபா கிடையாது, 8.5 லட்சம் கோடி ரூபாயை டாட்டா நிறுவனம் கொடுக்குது. டாட்டா நிறுவனத்தில் ஒரு பையன் ஜூனியர் டிசைனராக இருக்கேன், ரொம்ப ஜூனியர் டிசைனராக இருக்கேன். அந்த பையன் பேர் சாந்தனு. கொஞ்ச நாள்ல அந்த பையன் ஜென்ரல் மேனேஜர் ஆயிடுறேன். அவன் அறிவுனாலையா? இல்லை. சாந்தனு வீட்டுக்கு போகிற வழியில் தெருநாய்கள் அடிபட்டதை ஒரு வாரம் கவனிச்சுட்டே இருந்திருக்கேன். அவன் சொந்த காசை பயன்படுத்தி ரிஃப்ளெக்டர் இருக்குல்ல, நீங்கள் இந்த வேலை செய்கிறவங்கெல்லாம் ஒரு சட்டை போட்டிருப்பாங்க, லைட் அடித்தா ரிஃப்ளெக்ட் ஆகும், அதில் குட்டி குட்டி பெல்ட் செஞ்சு அந்த நாய்க்கு பூரா மாட்டியிருக்கேன் அந்த பையன். தெருநாய்கள் உயிர் காப்பாற்ற. இதை பார்த்த ரத்தன் டாட்டா தனது பர்சனல் அசிஸ்டண்டாக 22 வயது சாந்தனுவை பதவி உயர்த்துகிறார் என்றால், அறிவு உங்களை மேன்மையடைய செய்யும், அன்புதான் உங்களை தூய்மை அடைய செய்யும். யாருமே மறக்க முடியாது, யாருமே நீங்க மறுக்க முடியாது. ஒன்றும் இல்லை நடுவர் அவர்களே, அன்பா அறிவாங்கிற இந்த கேள்விக்கு சமீபத்தில் பதிலை நான் பார்த்து, நீங்கள் தலைப்பு கொடுத்தவொடனே பதிலை தேடிக்கிட்டு இருக்கேன். சமூக ஊடகத்தில் 2 நாளைக்கு முன்னாடி பதில் கிடைச்சி போச்சு. அதை ஒரு கழகம் சொல்லுது நடுவர் அவர்களே, தமிழக வெற்றி கழகம். கண்டுபிடிச்சால் கைதட்டுங்க பார்ப்போம்.
கண்டுபிடிச்சிட்டாங்க. நடிகர் விஜய், தளபதி விஜய் அவர்கள் கட்சி பதிவு பண்ணியிருக்கிறார். பேரு தமிழக வெற்றி கழகம். கீழே போட்டிருக்காரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் டார். அறிவா அன்பாங்கிறத தளபதி விஜய் சொல்லிட்டார். அவர் ஜெயிப்பாரா மாட்டாங்கிறத நீங்க சொல்லணும் என்று கேட்டுக்கொண்டு, காலம் காலமாக காலம் காலமாக முதலாம் நூற்றாண்டில் தொல்காப்பியம் தொடங்கி இரண்டாம் நூற்றாண்டில் சங்க இலக்கியங்கள், திருவாசகம், ஆசாரக்கோவை எல்லாம் தொடங்கி பாரதி வரைக்கும் சொன்னது எல்லாம் அன்பு அன்பு அன்பு. யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று கணியன் பூங்குன்றன் சொன்ன வரியைத்தான் ஐநாவே ஏற்கிறது என்றால் இந்த மன்றமும் ஏற்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.